ஓம் சாந்தி. நான் தேகம் என்ற ஆடையிலிருந்து என்னை நான் விலக்கிக் கொண்டு இரு புருவங்களுக்கு மத்தியில் வசிக்கக்கூடிய ஒரு ஒளிப்புள்ளியாக அனுபவம் செய்கின்றேன். நான் இன்று பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுவமானங்களையும் சிந்தனை செய்து பார்க்கின்றேன். நான் ஒவ்வொரு அடியும் ஸ்ரீமத் படி நடக்கின்ற ஆத்மா. நான் மிக மிக கண்கள் மீது கவனமாக இருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையை நினைவு செய்து செய்து தூய்மையாகி தூய்மையான உலகத்திற்கு செல்கின்ற ஆத்மா. நான் சங்கமயுகத்தில் இருந்தாலும் விலகியிருக்கின்ற ஆத்மா. நான் சிவத்தந்தையின் நினைவில் இருப்பதால் சிவாலயம் வெகு தொலைவில் இல்லை என புரிந்திருக்கும் ஆத்மா. நான் தந்தையின் நியமத்தின்படி நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் ஆசை என்னவென்றால் அறியாத ஆத்மா. தந்தை என்னுடைய அனைத்து ஆசைகளையும் பூர்த்தி செய்வதற்காக நான் அவருடைய கட்டளைப்படி நடக்கின்ற ஆத்மா. நான் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கின்ற ஆத்மா. நான் கோடி மடங்கு பாக்கியசாலி ஆத்மா. நான் தந்தையிடம் புத்தியோகத்தை வைத்து சதோப்பிரதானமாக ஆகின்ற ஆத்மா.
நான் தந்தை உடையவராகி தந்தையோடு யோகம் வைக்கின்ற ஆத்மா. நான் தந்தை மூலமாக எல்லையற்ற வைராகியத்தை பெறுகின்ற ஆத்மா. நான் இந்த பழைய உலகின் மீது உள்ளத்தை விலக்கி சொர்க்கத்தில் என்னுடைய உள்ளத்தை வைக்கின்ற ஆத்மா. நான் லட்சுமி நாராயணன் ஆவதற்காக முயற்சி செய்கின்ற ஆத்மா. நான் என்னுடைய புத்தி யோகத்தை ஒரு தந்தையோடு வைத்து இந்த பழைய உலகின் மீது வைராக்கியமுடைய ஆத்மா. நான் சாந்தி தாமத்தை, சுகதாமத்தை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் அமர்ந்தாலும் எழுந்தாலும் போனாலும் வந்தாலும் தந்தையை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் எல்லையற்ற சுகமான சொர்க்கத்தை நினைவு செய்கின்ற ஆத்மா. நான் சுயதர்சன சக்கரதாரியாக அமர்ந்திருக்கின்ற ஆத்மா. நான் இப்போது மீண்டும் தேவதையாக ஆகின்ற ஆத்மா. நான் யோக பலத்தால் தான் தூய்மையாகின்ற ஆத்மா. நான் ஞானத்தோடு கூடவே பவித்திரமாக இருக்கின்ற ஆத்மா. நான் ஒவ்வொரு அடியிலும் கவனமாக நடந்து கோடீஸ்வரனாக ஆகின்ற ஆத்மா. நான் இப்போது உயர்ந்த பதவியை பெறுகின்ற ஆத்மா.
தந்தை எனக்கு தந்தையாகவும் ஆசிரியராகவும் சத்குருவாகவும் இருக்கின்றார். நான் எனது இனிய வீட்டிற்கு செல்கின்ற ஆத்மா. நான் எல்லா ஞானத்தையும் மனதில் வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் தந்தையைப் போல அனைத்து ஞானத்தையும் வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் எப்படி கர்மம் செய்கின்றேன் அப்படி என்னை பார்த்து பிறரும் செய்வார்கள் என்று கவனத்தோடு நடக்கின்ற ஆத்மா. நான் தந்தையின் நினைவிலிருந்து அனைவருக்கும் தந்தையின் நினைவை கொடுக்கின்ற ஆத்மா. நான் எப்போதும் தந்தைக்கு செய்தியை எழுதி அறிவுரை பெற்றுக்கொண்டிருக்கின்ற ஆத்மா. நான் நன்றாக ஞான சிந்தனை செய்கின்ற ஆத்மா. நான் எனக்கு நானே நன்மை செய்து கொள்கின்ற ஆத்மா. நான் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தந்தையிடம் சேமிக்கின்ற ஆத்மா. என் மீது நான் மிகுந்த கட்டுப்பாடு வைத்திருக்கின்ற ஆத்மா. நான் ஸ்ரீமத் மீது மிக மிக கவனமாக இருக்கின்ற ஆத்மா. நான் அகநோக்கில் இருந்து ஒரு தந்தையிடம் புத்தியின் இணைப்பை ஏற்படுத்துகின்ற ஆத்மா. இந்த அழுக்கான பழைய உலகின் மீது எல்லையற்ற வைராகியம் வைக்கின்ற ஆத்மா.
நான் ஞான கருத்துக்களை தினந்தோறும் ரிவைஸ் செய்து சமாதான சுரூபமாக கவலையற்ற நாட்டிற்கு மகாராஜாவாக ஆகின்ற ஆத்மா. நான் டிராமா என்ற வார்த்தையின் நினைவால் பிரச்சனைகளை தாண்டி குதித்து முன்னேறுகின்ற ஆத்மா. நான் மகாராஜாவாக சிம்மாசனதாரியாக ஆகின்ற ஆத்மா. நான் ஒவ்வொருவருக்கும் மரியாதை கொடுத்து மரியாதை பெறுகின்ற ஆத்மா. நான் சங்கமயுகத்தில் முக்தி ஜீவன் முக்தியை அனுபவம் செய்கின்ற ஆத்மா. நான் வாழ்வில் தாரணை செய்து முழு லாபத்தை பெறுகின்ற ஆத்மா. இவ்வாறாக பாப்தாதா கொடுத்த ஒவ்வொரு சுமானங்களையும் நான் புத்தி என்ற பையில் சேமித்துக் கொண்டு தினந்தோறும் ஒவ்வொரு காரியத்திற்கேற்ப பயன்படுத்தி வெற்றி மூர்த்தியாக ஆகின்றேன். மேலும் தாயும் தந்தையுமாகி பாப்தாதாவிற்கு என்னுடைய கோடான கோடி நன்றியை மனதார சமர்ப்பிக்கின்றேன். ஓம் சாந்தி.